தொடர்ந்து தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன்.
அண்ணன் உள்ளிட்ட அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். தமிழ்நாடு நாள் கொண்டாட்டத்தின் தொடக்கமாக இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு எவ்வளவு விரிந்திருந்தது, எவ்வளவு பரந்திருந்தது, நாம் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்திருந்தோம் என்பதையெல்லாம் எனக்கு முன்பாக பேசியவர்கள் எடுத்துரைத்தார்கள். இன்றைக்கு நாம் தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடினாலும் எனக்கு ஒரு பாடல் நினைவுக்கு வரும். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நாம் அழுது கொண்டே சிரிக்கின்றோம் என்று. கேரளக்காரன் சிரிக்கின்றான், ஆந்திரன் சிரிக்கின்றான், கன்னடன் சிரிக்கின்றான். ஆனால் நம்மால் சிரிக்க முடியுமா என்றால் அது கேள்விக்குறிதான். கேரளக்காரன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். ஆந்திரக்காரன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். கன்னடன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். ஆனால் நாம் இழந்திருக்கின்றோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் இழந்திருக்கின்றோம். என்றைக்கு உள்ள தமிழ்நாடு போல ஒரு தொண்ணூறு விழுக்காடு பகுதிகளை இழந்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் அல்ல. இன்றைக்கு உள்ள தமிழ்நாடு போல தொண்ணூறு விழுக்காடு பங்கு தமிழ்நாட்டை இழந்திருக்கின்றோம். சரி, இழந்து விட்டோம், பரவாயில்லை. இமயமலை வாழ்ந்த தமிழன் இன்றைக்கு குறுகி குறுகி தென்கோடிக்கு வந்து ஒரு கையளவு நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவும் உறுதியாக இருக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்விக்குறி, என்னுடைய பயம், என்னுடைய அச்சம். இந்த அச்சம் ஒவ்வொரு தமிழனுக்கும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். இந்த தமிழ்நாடு நிலைக்குமா, இதுதான் தமிழ்நாடா, இதோடு இதோடு முடிந்து விடுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. கன்னடன் தன்னுடைய எல்லையை வகுத்துக் கொண்டான், ஆந்திரன் தெலுங்கன் தன்னுடைய எல்லையை வகுத்துக் கொண்டான். ஆனால் தமிழ்நாடு என்று பிரிந்த பிறகும் இன்றைக்கு ஏறக்குறைய எழுபது ஆண்டுகளுக்கு கடந்த பிறகும் தமிழ்நாட்டினுடைய எல்லை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றதா என்றால் அதுதான் கேள்விக்குறி. தமிழ்நாட்டினுடைய எல்லை கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் உள்ள தமிழ்நாட்டினுடைய எல்லை ஏறக்குறைய எண்ணூறு கல் மைல் தொலைவு, எண்ணூறு எண்ணூறு கிலோமீட்டர், எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர் ஏறக்குறைய நீலமலை, அந்த முதுமலை தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யாற்றங்கரை வரை எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர். ஆனால் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு இவ்வளவு காலம் கடந்த பிறகும் இன்றைக்கும் உறுதி செய்யப்பட்ட எல்லை வெறும் இருநூத்தி மூணு கிலோமீட்டர் தான். எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர்ல இருநூத்தி மூணு கிலோமீட்டர் தான் இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அறுநூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் உறுதி செய்யப்படவில்லை. ஏன் உறுதி செய்யப்படவில்லை? மலையாளி அதிகாரிகள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. மலையாளம் அந்த மலையாள அதிகாரிகளை அல்ல மலையாள அரசுகளை இங்கே ஆண்ட திராவிட அரசுகள் அடிபணிய வைக்கவில்லை. ஏறக்குறைய கருணாநிதி நாங்கள் ஐந்து முறை முதலமைச்சரானோம் என்று சொல்கிறார்கள். எம்ஜிஆர் பத்தாண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். அம்மையார் ஜெயலலிதா ஒரு பத்தாண்டு பதினைந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இந்த நாட்டை இத்தனை காலமாக ஆண்டது ஒன்று காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டு கட்சிகளும் மாறி மாறி இந்த காங்கிரசோடும் பாரதிய ஜனதா கட்சியோடும் அங்கம் வகித்து இருக்கின்றன. எங்கள் அண்ணன் Senthamizh Seeman தான் சொல்லுவார், திரும்ப திரும்ப சொல்லுவார், ஒரு மாநில கட்சி தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அரசில் அங்கம் வகித்தது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று சொல்லுவார். அப்படி அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த காலங்களில் இந்த எல்லையை உறுதிப்படுத்தியது என்றால் இல்லை. அப்ப சரி, எல்லை உறுதிப்படுத்தவில்லை, அதனால் நாம் என்ன குறைந்து விட போகிறோம் என்ற கேள்வி உங்களுக்கு எழுமையானால், அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நமது காட்டு காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் கே எஃப் கே எஃப் என்று மாற்றிக்கொண்டு வருகிறான். மரத்திற்கு அவன் கே எஃப் என்று போட்டு விட்டான் என்றால் அது கேரளா பாரஸ்ட் என்ற அர்த்தம். அவன் உள்ளே வந்து கொண்டே இருக்கிறான். எல்லைப்புறங்களில், தமிழ்நாட்டின் எல்லைப்புறங்களில் ஏக்கர் கணக்கில் நிலங்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கின்றான். நீ கேரளாவுக்கு சென்றீர்களானால் அந்த கேரளாவில் பதினாறு ஆண்டுகள் அந்த குடும்ப அட்டையை பயன்படுத்தினால்தான் அங்கே நீ ஒரு கிரவுண்ட் இடம் வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. ஆனால் நாளைக்கு ஒரு மலையாளி இங்கே வருகின்றான் என்றால் நாளைக்கு நாளை மறுநாள் இங்கே இடம் வாங்க முடியும். அதுதான் தமிழ்நாடு திறந்த வெளி வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது இந்த திராவிட கட்சிகளால். நாம் இதிலிருந்து மீள வேண்டும், நம் எல்லையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என் எல்லை இதுதான் என்பதை உறுதி செய்ய வேண்டாம். அப்படி உறுதி செய்ய வேண்டும் ஆனால் அண்ணன் Senthamizh Seeman முதலமைச்சராக வேண்டும். வேற எதுக்கு நாங்க பாடுபடுறோம்? வேற எதுக்கு நாங்க பாடுபடுறோம்? நமக்கு கண்ணுக்கு கண் எதிரில் இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் பறிபோய் கொண்டிருக்கிறது. பார்த்தீர்களா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சம் பறி போய் கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் தெலுங்கு மாவட்டம், தெலுங்கு ஆந்திராவின் ஒரு மாவட்டமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. கன்னியாகுமரி மாறும், செங்கோட்டை மாறும், ஒன்னு ஒண்ணு மாறும். இப்பொழுது நாம் இருக்கின்ற இந்த தமிழ்நாடு கூட நமக்கு இல்லாமல் போய்விடும். நாம் எங்கே ஏமாந்தோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தலைவன் சொன்னான், ஒரு மகத்தான தலைவன் சொன்னான், ஒரு மாமனிதன் சொன்னான், தமிழை பற்றி சொன்னான். உனக்கு இருக்கின்ற வாத பிரதிவாதங்கள் காரணமாக தமிழ் கலைகளை ஆரிய கலைகள் என்று சொல்ல துணிவாயானால் தமிழன் செய்யத்தகாத, அவர் சொல்றார், தமிழன் செய்யத்தகாத தாயை பழித்ததற்கு சமம் என்று சொல்கிறார். இதை பெரியவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், தமிழை பற்றி சொல்கிறார், இல்லாதது இல்லாத ஆதிமொழி தமிழ், இல்லாதது இல்லாதது இல்லாத ஆதிமொழி தமிழ். அடியேனை போன்ற பல ஆயிரம் பேர்கள் பல நூறு ஆண்டுகள் தொடர்ந்து பேசினாலும் கோடியில் ஒரு பகுதியை எட்டி பார்க்க முடியுமே தவிர தொட்டு பார்க்க கூட முடியாது. அவ்வளவு ஆற்றல் பெற்ற மொழி என் தமிழ் என்று ஒருவர் சொல்கிறார். இப்படி சொன்ன மனிதன் மகத்தான மனிதன். அந்த மனிதனை கொண்டு போய் சாதிய தலைவர் என்றாங்க. இல்லாதது இல்லாத ஆதி மொழி தமிழ் அப்படின்னு சொன்னால, என்னை போன்ற அடியார்கள் ஆயிரம் பேர் நூறு ஆண்டுகள் பேசினாலும் அதன் கோடியில் ஒரு பகுதியை எட்டி பார்க்கத்தான் முடியும், தொட்டு பார்க்க கூட முடியாதுன்னாருல, அவரை சாதிய தலைவர் ஆக்கிட்டானுங்க. இப்படி சொன்னவர் வேற யாரும் இல்ல, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அவரை போய் சாதிய தலைவர். தமிழ்ல என்ன இருக்கு? அந்த சனியனை ஏன் புடிச்சு அழுதுகிட்டு இருக்கீங்க? நானும் நாற்பது வருஷமா கத்திக்கிட்டு இருக்கிறேன், தமிழ்ல என்னடா இருக்கு அப்படின்ட்டு அவனை போய் தமிழர் தலைவன் ஆக்கிட்டீங்க. தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டான்ல, தமிழ்ல ஒண்ணும் இல்ல, நீ வீட்டுல வேலைக்காரிக்கிட்ட கூட ஆங்கிலத்துல பேசுனால அவனை போய் நீங்க தமிழர் தலைவர் நாக்கனீங்கள, அங்கேதான் நாம் ஏமாந்தோம். ஏமாந்தோம், நாங்க ஏமாந்தோம் இல்ல, நான் ஏமாந்தேன். அங்க இருந்தேன், அங்கதான் இருந்தேன். அவரு அண்ணா அண்ணா ஏமாந்தாரு, அண்ணா ஏமாந்தாரு. இப்பதான் அந்த மனிதன் கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் சொல்ல, அவரு படிச்சதை தேடி பார்த்து நாங்க படிக்க, டேய் இவ்வளவு காலம் ஏமாத்திருக்கானுங்களா, முடியாதுடா, இனி முடியாது, இனி முடியாது, எங்க அண்ணன் Senthamizh Seeman வந்து விட்டான், இனி முடியாது, உங்கள் பருப்பு இந்த உலையில் இனி வேகாது, வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல, வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான். வணக்கம்.